Welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு சுயமாக சிந்தனை செய் இந்த கதையை பார்க்கலாம். கங்கா நதி ஓரமாக ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு ஆண் சிங்கமும் ஒரு பெண் சிங்கமும் வாழ்ந்து வந்தன. ஆண் சிங்கம் மிகவும் சோம்பேறி, எந்த வேலையும் செய்யாமல் இருக்கும். பெண் சிங்கம் கடின உழைப்பாளி. பெண் சிங்கம் விலங்குகளை வேட்டையாடி கொண்டு வந்து ஆண் சிங்கத்திற்கு கொடுக்கும். அந்த உணவை நன்றாக ருசித்து சாப்பிட்டு நிம்மதியாக ஆண் சிங்கம் வாழ்ந்து வந்தது. சிறிது காலம் கழித்து பெண் சிங்கம் இரண்டு குட்டிகளை ஈன்றது. பெண் சிங்கம் நாள் முழுவதும் தன் குட்டிகளை பார்த்து வந்ததால் குட்டிகளை விட்டுவிட்டு வேட்டைக்கு செல்ல முடியவில்லை. ஒரு நாள் பெண் சிங்கம் ஆண் சிங்கத்தை பார்த்து கர்ஜித்து கூறியது, நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? குட்டிகள் பசியுடன் இருக்கிறது, நீ நிம்மதியாக தூங்குகிறாய். நீ எல்லாம் ஒரு மகாராஜாவா? காட்டின் ராஜா என்று அழைக்கப்படும் உனக்கும் நரிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? குள்ள நரியுடன் தன்னை ஒப்பிட்டு பேசியதை ஏற்க முடியாமல் ஆண் சிங்கம் வாயை மூடு என்றது. கோபத்தில் அதன் கண்கள் சிவந்து விட்டது. உடனே எழுந்து நின்று சத்தமாக கர்ஜனை செய்தது. பிறகு பெண் சிங்கத்திடம், என் கண்களை பார், சிவந்துள்ளதா? ஆம், அது சிவந்துள்ளது என்று பெண் சிங்கம் கூறியது. எனது வால் நீண்டுள்ளதா? ஆம், நீண்டுள்ளது என பெண் சிங்கம் கூறியது. அது இங்கும் அங்குமாக நகர்வது உனக்கு தெரிகிறதா என ஆண் சிங்கம் கேட்டது. ஆம், நகர்கிறது என பெண் சிங்கம் கூறியது. உடனே ஆண் சிங்கம் கர்ஜி கர்ஜனை செய்து கொண்டே உள்ளே இருந்து வெளியே வந்தது. வெளியே வந்தவுடன் பசு ஒன்றை கண்டது. உடனே ஆண் சிங்கம் அதன் மீது பாய்ந்து வேட்டையாடியது. பின் ஆண் சிங்கம் அதை எடுத்துக்கொண்டு தன் குகைக்கு சென்று பெண் சிங்கத்திடம் கொடுத்தது. உனக்கு எவ்வளவு வேண்டுமோ எடுத்து சாப்பிடு என்று கூறியது. அந்த குகையின் அருகில் ஒரு ஆண் நரி இருந்தது. ஆண் நரி ஆண் சிங்கத்தின் செயலை கவனித்து கொண்டே இருந்தது. அடுத்த நாள் ஆண் நரி மறைந்திருந்து ஆண் சிங்கம் வேட்டையாடுவதை கவனித்தது. ஆண் நரி வீடு திரும்பி வந்ததும் பெண் நரியிடம், நீ பார்த்தாயா, ஆண் சிங்கம் இப்போது வேட்டையாட செல்கிறது. பெண் சிங்கத்திற்கு பசுவை வேட்டையாடி கொண்டு வந்து கொடுத்தது. அதனால் நீ கவலைப்படாதே, உனக்கும் சேர்த்து நானே வேட்டை வேட்டை வேட்டையாடி உணவு கொண்டு வருகிறேன் என்றது. ஆண் சிங்கம் செய்த செயல்களைப் போன்று ஆண் நரி இப்போது பெண் நரியிடம் செய்து காட்டியது. மிகுந்த கோபத்துடன் தனது கண்களை உருட்டியது. பிறகு, என் கண்கள் சிவந்து உள்ளதா என்று கேட்டது. ஆம் என்று பெண் நரி சொன்னது. என் வால்கள் நீண்டுள்ளதா என்று ஆண் நரி மீண்டும் கேட்டது. ஆம், அது நீண்டுள்ளது என்று பெண் நரி சிரித்து கொண்டே கூறியது. அது அங்கும் இங்குமாக நகர் நகர்கிறதா என ஆண் நரி